Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு கொலை மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இப்போ வேட்டையன் படத்தோடைய டீசர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஒரு பக்கம் டீசரில் தலைவருடைய வெறி ஆட்டம், ருத்ர தாண்டவம் ஆடி இருக்காரு. ஒரு பக்காவான கல்ட் கிளாசிக்கான ஒரு மூவியை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றது மட்டும் தெரியுது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டோரியாக தான் இருக்க போகுது. ரொம்ப ரொம்ப ஒரு இன்டென்சிஃபையான ஒரு சப்ஜெக்ட் தான் நினைக்கிறேன். ஏன்னா பார்க்கும் போதே தெரியுது நமக்கு என்னமோ பண்ண போறாரு இந்த டைரக்டர். அதாவது வெறும் நம்ம மாசு என்டர்டெயின்மெண்ட்ன்றதை தாண்டி இந்த படத்துல வேற என்னமோ ஒரு பெரிய சம்பவம், அதுவும் பேன் இந்தியா லெவல்ல ஏதோ பெருசா ஒரு சம்பவம் இருக்குன்னு மட்டும் தெரியுது. அந்த ஃபிகர்ஸ் எல்லாம் அப்படியே ஒவ்வொருத்தங்களா பாருங்க. ரஜினி சார் ஒரு பக்கம், மஞ்சு வாரியர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அமிதாப் பச்சன், இன்னொரு பக்கம் ராணா, பகத் பாசில். நம்ம ஜஸ்ட் நம்ம சொல்லும் போது ஒரு இம்பாக்ட் இருந்தாலுமே அதை வந்து திரையில பார்க்கும்போது நமக்கு ஏதோ பவர் பேக்கடான ஒரு பெரிய ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அது இல்லாமல் ரஜினி சாருக்கு உண்டான அதே பாணி, அவருக்கே உண்டான அந்த ஸ்டைல், அதையும் அவர் விட்டு கொடுக்கல. ஸோ ரெண்டுத்துமே மேட்ச் பண்ணிருக்கிற அனிருத் அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொன்ன மாதிரி தான் இந்த கதை ரொம்ப ரொம்ப ஒரு ஆழமான ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டோரி இது. இதுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான ஒரு மியூசிக் பண்ணணும், பேக்ரவுண்ட் பண்ணணும். எல்லாருமே வந்து போட்டா போட்டி போட்டு நடிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஈஸியாக நம்ம வந்து போகிற போக்கில் நம்ம மியூசிக் போட்டுற முடியாது, பேக்ரவுண்ட் ஸ்கோர் போட்டுற முடியாது. எல்லாருக்கும் தனித்துவமாக நம்ம போடணும் அப்படின்னும் போது ஒவ்வொரு பர்சனுக்கும் ஒவ்வொரு கேரக்டருக்கும் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவலில் இறங்கி பண்ணியிருக்காரு அனிருத் அவர்கள். இது ஒரு பக்கம் நம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது என் மைண்ட்ல என்ன ஓடுதுனாக்கா, இந்த டீசரை இப்ப ஆடியோ லான்ச் நடக்கிற இடத்துல போட்டாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ரசிகர்களுடைய அந்த கரகோஷம் எப்படி இருக்கும், அந்த அட்மாஸ்பியர் எப்படி இருக்கும்னு தான் நான் யோசிக்கிறேன். உங்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.